ப்ரோ நாய்க்கும் நாய்க்கும் கல்யாணம் பண்ணி வைங்க ப்ரோ. அடா இது ஏகப்பட்ட பேர் கமெண்ட்ல கேட்டீங்க, இப்பவுமே கிருட்டு கிருட்டு முடிக்கிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாலையெல்லாம் வாங்கிட்டு கிருட்டு கிருட்டுன்னு நம்ம ஜாக் ப்ரோ இருக்கிற இடத்துக்கு போயாச்சுப்பா. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஜாக் ப்ரோ கிட்ட தானே டாக்ஸ் எல்லாம் இருக்கும். ஆ ப்ரோ வணக்கம், யோ போய் நாயை கூட்டு வருமே அப்படின்னு சொன்னதுக்கு மேல கை வைக்க ஆரம்பிச்சாரு துப்பு துப்புன்னு. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நாயின்னு சொல்லக்கூடாதப்பா, ஜாக்குன்னு சொல்லணுமா, ஏதோ ஒண்ணு கூட்டு வருமையா, இருங்க எல்லாத்தையும் செமிச்சிடுறேன் ஒரு நாள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஐயரை கூட்டாச்சு, எல்லாம் வாழா ஐயர் அண்ணா போச்சு புடிங்கிட்டேனா வேட்டிய கட்டலா கட்டலா வேட்டிய. இத்தனை வருஷமா ஐயரா இருக்கான், ஒரு வேட்டி கேட்ட தெரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்குள்ள வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. 50 வருஷம் ஆனாலும் கொச்ச கயிறை மாத்த மாட்டேங்க செத்த பையன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வந்தாச்சு, பொண்ணு அழைச்சிட்டு வந்தாச்சு. போட்டலா போட்டலா ஐயர் மாலை ஜடாரும் போடல, சின்ன சிறுதுங்க ரொம்ப வெயிட் பண்ண வைக்க கூடாது. அவ்வளவுதான்ப்பா. தாலியை பாத்தீங்கன்னா எப்படி வேற லெவல்ல வாங்கிட்டு வந்திருக்கானா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு தாலியெல்லாம் தொட்டு கும்பிட்டாச்சுப்பா. மாப்பிள்ளை ஜாக்கும் தொட்டு கும்பிட்டாப்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாம் ஜாக்கு எடுத்து கட்டலா தாலியா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிச்சு வச்சாச்சுப்பா ரெண்டுக்கும். ஏ போடு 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 கட்டி மேலாம். அவ்வளவுதான்ப்பா முடிச்சாச்சு ஒரு வழியா. சரி கல்யாணம் முடிச்சாச்சு, சின்ன சிறுசுகளை வெயிட் பண்ண வைக்க வேண்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை கிருட்டு கிருட்டுன்னு முடிச்சு விட்டாச்சு. சரிங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க.